Hello friends, welcome to SAMJOE Academy. Last ஒரு 10 டேஸாகவே pgtrb examination பற்றின நியூஸ் தான் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருந்துச்சு இல்லையா? இந்த எக்ஸாமினேஷன் வந்து போஸ்ட்பாண்ட் ஆகும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது போஸ்ட்பாண்ட் ஆகுமா ஆகாதா, அண்ட் கோர்ட்டில் வந்து கேசஸ்லாம் போய்கிட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து குழம்பி போயிருந்தோம் இல்லையா? ஸோ அதுக்கான இப்போ ஒரு முடிவு தான் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, trb திட்டமிட்டபடியே அக்டோபர் 12 எக்ஸாமினேஷன் நடக்கும்னு சொல்லிட்டு அதுக்கான ஹால் டிக்கெட்டை வந்து trb அஃபிஷியலாக வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து trb அஃபிஷியல் வெப்சைட்டை செக் பண்ணிங்க அப்படின்னா, ஸோ இதில் பாருங்கள், ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு லிங்க் வந்து இருக்குது இல்லையா? இன்றைக்கி வந்து September 30 afternoon 2 o'clock மேலே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Direct recruitment of post graduate assistant release of hall ticket. So இந்த லிங்க் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? அண்ட் இது என்ன அப்படின்னா, லாஸ்ட் ஒரு 10 டேஸாகவே இந்த நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ அப்போவே வந்து trb ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்கலாம். ஸோ இது வந்து வதந்தி, நம்ம வந்து திட்டமிட்டபடி வந்து தேர்வு நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஸ் நியூஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் கூட டவுன் ஆகாமல் படிச்சிருந்துக்கலாம். பட் எனிவே இப்போ விட்டுருக்காங்க இல்லையா? ஸோ இன்னும் இருக்கக்கூடிய ஒரு 10 டேஸ் வந்து நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாமல் எஃபெக்டிவாக படிங்க. ஓகேவா? அண்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுமே இந்த இன்ஃபர்மேஷனை மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.